என குறிப்பிடக்கூடிய கழுத்து பகுதியையும் நான்காம் இடமாக குறிப்பிடப்படக்கூடிய இதய பகுதியையும் குறிகாட்டக்கூடிய அமைப்பினை உடையது இதனுடைய தோற்றம் வானமண்டலத்தில் பார்ப்பதற்கு அம்புக்கூடுபோல் போல் வில் போல் அமைந்துள்ளது இதனுடைய தோற்றத்தை பொறுத்தவரை இவர்கள் நடுத்தரமான உயரமுடையவர்கள் வயிற்று பகுதி சற்று தொப்பை போல் காணப்படும் வாயு தொல்லையினால் இந்த தொப்பை போல் அமைப்பு ஏற்பட்டிருக்கும் சிலருக்கு தலைமுடி முன்புறம் அதிகப்படியாக உதிரக்கூடிய விதமாக இருக்கும் கண் கோளாறு உள்ளவராக இருப்பர் மூன்றாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் இது இந்த கழுத்து பகுதியையும் நெஞ்சு பகுதியையும் சார்ந்து இவர்களுக்கு சளி ஏற்படும் சிலருக்கு மூச்சு துணறல் பிறந்த குழந்தை பருவத்திலிருந்து இவர்களுக்கு இருக்கும் அதனால் இவர்களை பொறுத்தவரை மூச்சு பயிற்சி என்பது இவர்கள் வாழ்நாள் முழுக்க செய்ய வேண்டிய ஒரு நல்ல விஷயம் இவர்களுடைய குணாதிசயத்தை பொறுத்தவரை இவர்கள் தன்னை மிகவும் அறிவாளியாக நினைக்கக்கூடிய தன்னை மேதாவியாக நினைக்கக்கூடிய சிந்தனையுடையவர்கள் இயற்கையிலேயே அறிவாளிகள் அதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை ஏனென்றால் குருவுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரம் புத்திமான் என்று அழைக்கப்படக்கூடிய புதனுடைய இடத்தில் இருப்பதால் கல்வி ஞானத்தை கொடுக்கக்கூடிய குருவும் புத்தியை கொடுக்கக்கூடிய புதனும் இணைந்திருப்பதால் அவர்கள் மிதமின்றி அறிவினை பெற்றிருப்பார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை ஆனால் அந்த அதிமேதாவித்தனம் என்பதை இவர்கள் வெளிக்காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள் யாருடைய பேச்சும் கேட்க மாட்டாங்க இவங்க நல்ல சிந்தனைவாதிகளாக இருப்பார்கள் பிறரோடு அனுசரித்து பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள் மிகவும் பொறுமைசாலிகளாக இருப்பார்கள் பிறரை கணிப்பதில் மிகுந்த வல்லவர்களாக இருப்பார்கள் மரியாதையும் அதிகாரத்தையும் எதிர்பார்த்த வண்ணமே இருக்கக்கூடியவர்கள் மக்களை ஆளுமை செய்ய வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள் மக்களுக்கு ஏவல் பணி சொல்ல வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள் பயணங்களை அதிகம் விரும்புபவர்கள் இயற்கையான சூழலுக்கு பயணம் சென்று அங்கே நேரத்தை கழிக்க வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள் அதிகப்படியாக ஆன்மீக பயணம் செய்ய விரும்புபவர்கள் சொத்துக்களை பிறருக்கு விட்டு தரும் மனம் இல்லாதவர்கள் நிறைய செல்வம் சேர்க்க எண்ணமுடையவர்கள் சேர்க்கவும் அதிர்ஷ்டமுடையவர்கள் பிறரை சுலபமாக நம்பக்கூடியவர்கள் வெளிநாடு வழியில் யோகமுடையவர்கள் வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியில் தன்னுடைய அனைத்து விதமான மரியாதையும் செல்வாக்கையும் இழக்கக்கூடியவர்கள் ஆனால் அதை மீண்டும் அடையக்கூடியவர்கள் அந்த வகையில் ரீஸ்டார்ட் பண்ணக்கூடியவர்கள் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தந்தையின் உடல் நலனில் தோஷமுடையவர்கள் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தொலைநோக்கு பார்வையில் பார்க்கக்கூடியவர்கள் புத்தகங்கள் படிப்பதில் நிதானம் உடையவர்கள் அதற்காக நேரத்தை ஒதுக்குபவர்கள் கற்றுக்கொள்வதில் ஆர்வமுடையவர்கள் அதனால் அதை லைஃப்ல பயன்படுத்துவாங்களா இந்த அளவுக்கு தான் இவர்கள்ட்ட இருக்கும் ஞாபகம் அறதி உடையவர்களாக இருப்பார்கள் நுணுக்க சிந்தனை சற்று குறைவாக இருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருப்பாங்க ஆனால் அதை பயன்படுத்த வேண்டிய நேரத்துல இவர்களால் சரியாக பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்படும் இவர்கள் இந்த பிறப்பை ஏன் எடுத்திருக்கிறார்கள் என்ன மாதிரியான கருமாக்களை இவர்கள் பார்த்தோம்னா பணியாளர்களை சரியாக கவனிக்காம அதாவது சம்பளம் சரியாக கொடுக்காம அவருடைய உழைப்பை சுரண்டுவதன் மூலம் ஏற்பட்ட தோஷத்தை பெறுபவர்கள் கீழ்த்தட்டு மக்களுக்கு துரோகம் செய்தல் அவர்களுடைய உழைப்பை திருடி தான் அடைதல் பிறர் பொருளை களவாடுதல் நீதிக்கு புறம்பாக செயல்படுதல் மண்ணை தோண்டுதல் அதாவது பூமியை புண்படுத்துதல் செய்யும் தொழிலுக்கு விசுவாசமாக இல்லாமல் அது சார்ந்து துரோகம் செய்தவர்கள் மக்கள் செல்வாக்கை தவறாக பயன்படுத்தியவர்கள் இப்பிரவில் பிறப்பெடுக்கிறார்கள் இவர்களுடைய உடல் என்ன மாதிரியான கருமாக்களை சுமந்து கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது இந்த பிரிவில் சைனஸ் மாதிரியான பிரச்சனை ஸ்கின் சார்ந்து தொல்லைகள் ஏற்படும் உடம்புல வந்து கட்டி மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும் இவர்களை பொறுத்தவரை நீர் நீர் இல்லாமல் என்ன கட்டி கட்டியா உடம்புல வரக்கூடியதா இருக்கும் அவர்களுக்கு சிலருக்கு புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு வாயு தொல்லைகளால் ஏற்படக்கூடிய அனைத்து தொல்லைகளுக்கு உடல் வெளி அது சார்ந்த தொல்லைகள்லாம் எல்லாம் ஏற்படும் செரிமான பிரச்சனை ஏற்படும் கண் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள் கண்ணாடி போடக்கூடியவர்கள் பெரும்பாலும் கண்ணாடி போட்டுருவாங்க இவர்கள் இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னா ஆசிரியர் சார்ந்த படிப்பு மருத்துவம் சார்ந்த படிப்பு இவர்களுக்கு பெரும்பாலும் மருத்துவம் சார்ந்த படிப்புல தான் நிறைய பேர் இருக்கிறார்கள் சாப்ட்வேர் சம்பந்தமான துறையில இருக்கிறார்கள் அதுல குறிப்பாக வந்து டெஸ்டிங் சாப்ட்வேர் டெவலப்பரோட டெஸ்டிங் சைட்ல இருக்கிறாங்க அக்கௌண்ட் சைடில் இருக்கிறாங்க அட்மினிஸ்ட்ரேஷன் சைட்ல இருக்கக்கூடியவர்கள் தொடர்பு சுழட்சித்திரக்காரர்களாக இருக்கிறாங்க கணிப்பொறி சார்ந்த படிப்புல டிசைன் உட்பட அதே மாதிரி சட்டம் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் கண் மருத்துவம் சார்ந்த படிப்பை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அக்கௌண்டன்சி பொறியியல் சார்ந்த படிப்புகள் இவர்களுடைய தொழிலை பொறுத்தவரை இவர்கள் ஆசிரியர் தொழில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் மருத்துவம் சார்ந்த தொழிலில் இருக்கிறார்கள் நேரடி மருத்துவர்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறார்கள் மருத்துவம் சார்ந்த தொழில் இருப்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் இந்த நட்சத்திரத்தை பொறுத்தவரை அதே மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா வழக்கறிஞர்கள் பெயர் பெற்ற வழக்கறிஞர்கள் இந்த தொழில் இருக்கிறார்கள் அந்நிய நாடுகளில் பணிபுரியக்கூடியவர்களாக சிலர் இருக்கிறார்கள் மளிகை பிசினஸ் இவர்களுக்கு நல்லா வரும் நகை சார்ந்த தொழில் இவர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் கோயில்களில் பணிக்கு பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் ஆன்மீகம் சார்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் இருக்கிறார்கள் வங்கி பணியில் இருக்கிறார்கள் பெரும்பாலும் இவர்களுக்கு படித்த படிப்புக்கு பார்க்கின்ற வேலைக்கும் சம்மந்தம் இல்லாத வேலையை தான் பெரும்பாலான பேர் பார்த்துட்டு இருக்கிறார்கள் அது எதை பொறுத்தது அப்படின்னா இவர்களை பொறுத்தவரை மருத்துவம் ஆசிரியர் ஆன்மீகம் வழக்கறிஞர் இது சார்ந்த படிப்புகளை தவிர்த்து வேற ஏதாவது படிப்புல இருந்தவங்க எல்லாமே பெரும்பாலும் தன்னுடைய படித்த படிப்பும் பார்க்குற வேலைக்கும் சம்பந்தமில்லாத படிப்பை தான் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் எவ்வாய் சார்ந்த படிப்புகளை படித்தவர்கள் பெரும்பாலும் அந்த தொழில் இருக்கிறதே இல்லை எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் வெப்பம் சார்ந்த படிப்புகள் இது போன்ற படிப்புகளில் இருப்பவர்கள் புனர்பச நட்சத்திரங்களை சேர்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுடைய பணி என்பது அது சார்ந்து இருப்பதில்லை இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நட்சத்திரங்கள்ல இவர்களுக்கு மனைவி அமைகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா முருகசிரீஷ நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ரோஹிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தை சேர்ந்தவராக இவர்கள் இருக்கிறார்கள் இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நட்சத்திரத்தை இவர்கள் திருமணம் முடிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களை இவர்கள் திருமணம் செய்தால் வாழ்க்கை ரொம்ப கசப்பான ஒரு அனுபவங்களை இவர்கள் கடந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது அதே போல புனர் விசாக பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களையும் இவர்கள் திருமணம் புரியக்கூடாது இவர்களை பொறுத்தவரை இவர்கள் நட்சத்திரத்தை சார்ந்து சில சாபங்களையும் சில தோஷங்களையும் சில சிறப்புகளையும் பெற்றிருக்கிறார்கள் அந்த வகையில் பார்த்தா இவர்கள் பெரும்பாலும் வெளியூரில் செல்ல சென்று பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் உள்ளூர்ல இருக்கவங்க எல்லாம் அளவுக்கு பெரிய சக்சஸ் வர முடியவர்கள் அதனால வெளியூர் சென்று செல்லக்கூடியவர்களாக இருக்க இருக்கிறார்கள் அடிக்கடி இடமாற்றம் அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் தாயின் மீது அதிக பற்று உடையவர்களாக இருக்கிறார்கள் உறவுகளுக்காக தன் வாழ்க்கையை தெளிவாக வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்காக நேரம் ஒதுக்கக்கூடியவர்கள் இவர்கள் நல்ல நட்பு பாராட்டக்கூடியவர்கள் இவர்களை பொறுத்தவரை சென்ற பிறவியினுடைய கர்மாவின் அடிப்படையில் என்ன மாதிரியான விஷயங்கள் இவர்கள் சுமக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வேலை சரியா அமையறதில்லை காலத்திற்கு வேலை கிடைக்காமல் அவஸ்தைப்படுகிறார்கள் கடைநிலை ஊழியர்களாக அவமானப்படுகிறார்கள் மக்கள் செல்வாக்கு இழந்தவர்களாக இவர்கள் சங்கடப்படுகிறார்கள் தாழ்வு மனப்பான் உடையவர்களாக இவர்கள் வாழ்க்கையை வாழ வேண்டியிருக்கிறது கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த பிரச்சனை உடையவர்களாக வாழ வேண்டியிருக்கிறது உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்காதவர்களாக இவர்கள் வாழ வேண்டியிருக்கிறது தந்தையின் நம்பிக்கை இழந்தவராக இவர்கள் வாழ்க்கையை வாழ வேண்டியிருக்கிறது வாயு தொல்லையால் உடல் கஷ்டம் அடைபவர்களாக இவர்கள் வாழ வேண்டியிருக்கிறது இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான விஷயங்களை இவர்கள் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தன்னை விட கீழ்த்தட்டு பணிபுரிபவர்களை சங்கடப்படுத்துமாறு இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடாது அவங்களை கூப்பிட்டு திட்டுறதோ இல்லை அவர்கள் மன சங்கடப்பட்டு இவர்களை ஏதாவது சொல்ற மாதிரியான சூழ்நிலைகளை இவர்கள் ஏற்படுத்தக்கூடாது நேரா நேரத்திற்கு சாப்பிடக்கூடியவர்களை இவர்கள் தடுக்க கூடாது தன்னுடைய பணியின் காரணமா நீ இதை முடிச்சிட்டு போய் சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிடக்கூடியவர்களை தடுக்க கூடாது பசியோடு யாராவது இவர்களுடைய கட்டளைனால் வேலை பார்த்தாங்கன்னா அந்த தோஷத்தை இவர்களை அனுபவிக்க வேண்டி வரும் அதே போல பாத்துக்கிட்டோம்னா இவர்களை பொறுத்தவரை நீதிக்கு புறம்பா எந்த விதமான செயல்பாடுகளும் செய்யக்கூடாது ஏன்னா இவர்களை வந்து இயற்கையாகவே இவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு நடக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இவர்கள் ஒருவேளை நீதிக்கு புறம்பா செயல்பட்டாங்கன்னா அந்த கர்மாவையும் இவர்கள் சேர்த்து அனுபவிக்க வேண்டி வரும் ஊடமூற்றவர்களை சங்கடப்படுத்த கூடாது அவர்கள் சார்ந்த தோஷங்களை இவர்கள் ஒருபொழுதும் சம்பாதிக்க கூடாது இவர்கள் மண்ணை புண்படுத்தி எந்த விஷயங்களும் பண்ணக்கூடாது அதாவது என்னன்னா இவர்கள் ஆஹ் மணல் விற்பவர்களாக இவர்கள் இருக்கவே கூடாது களவு செய்யக்கூடிய மனிதர்களுக்கு அரசுக்கு எதிராக செயல்படக்கூடிய மனிதர்களுக்கு இவர்கள் துணை போகக்கூடாது தொழில் சார்ந்து எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் மற்றவர்களை ஏமாற்றுதல் என்பது கூடவே கூடாது இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான விஷயங்களை இவர்கள் மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது இவர்கள் நற்பலன்களை பெற முடியும் அப்படின்னு பார்த்தா இவர்கள் அதிகப்படியாக அன்னதானம் செய்வது சிறப்பு பிற உயிர்களுக்கு எந்தவித தொந்தரவும் கொடுக்காமல் இருப்பது இவர்களுக்கு சிறப்பு அதே போல பார்த்துக்கிட்டோம்னா முடிந்தவரை இவர்கள் வந்து நான்வெஜ் குறைச்சிக்கிட்டாங்கன்னா அதாவது அசைவ உணவுகளை குறைத்தார்கள் என்றால் அது இவர்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்வியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் அதே போல இவர்கள் தங்கள்ட்ட பணிபுரியக்கூடிய பணியாளர்களுக்கு தன்னுடைய நிறுவனத்திலேயே இவர்கள் வந்து உணவு கொடுத்தாங்கன்னா ரொம்ப சிறப்பு ஊனமுற்றவர்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள் அதாவது அவங்களுக்கு அந்த நடக்கக்கூடிய கட்டையோ அல்லது வாகனங்களோ ஊனமுற்றவர்களுக்கு வாகனங்களோ இவர் வாங்கி கொடுத்தாங்கன்னா ரொம்ப சிறப்பு அந்த சைக்கிள் மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுத்தாங்கன்னா இவர்களுக்கு முற்புறவி தோஷங்கள் விலகும் அதே மாதிரி என்னன்னா நீதி கிடைக்காதவர்களுக்கு அது சார்ந்து பணக்கஷ்டத்தால் ஒரு நீதியை பெற முடியாதவர்களுக்கு இவர்கள் வந்து உதவி புரியலாம் அதில் இவர்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அதே போல இவர்களை பொறுத்தவரை என்னன்னா அந்த மாதங்கள் சார்ந்து சில பலன்கள் இருக்கு ஒன்னாம் மாதத்தைச் சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் சொந்த ஊரை விட்டு பிற ஊருக்கு சென்று பணிபுரிபவர்களாக இருக்கிறார்கள் அவர்கள் மிக ஆளுமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள் மற்றவர்களை பார்த்து பயப்படாமல் சைட் ஃபார்வர்டாக இருக்கிறார்கள் இரண்டாம் பாதத்தை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்தவரை அரசு பணி வாய்ப்புள்ளவர்களாக இருக்கிறார்கள் தாயிடம் அன்பு கொண்டவர்களாக இருக்கிறார்கள் பாரியில வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் பாரின் சார்ந்து யோகம் உடையவர்களாக இருக்கிறார்கள் மூணாம் பாதத்துல பிறந்தவர்கள் உயர் பதவிகளை அடையக்கூடியவர்களாக இருக்கா கம்பெனி சிஇஓ இல்ல கம்பெனியோட மேனேஜர் மேனேஜிங் டைரக்டர் இந்த மாதிரியான பொசிஷன்ல இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் நாலாம் பாதத்தை பொறுத்தவரை பாத்துக்கிட்டோம்னா அரசு பணி யோகம் உடையவர்களாக இருக்கிறார்கள் இவர்கள் அரசியல் சார்ந்த ஈடுபாடு உடையவர்களாக இருக்கிறார்கள் அரசியல்வாதிகளோடு நல்ல தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள் கான்ட்ராக்ட் மாதிரியான பிசினஸை எடுத்து பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இவர்களை பொறுத்தவரை ஸ்ரீ ராமபிரானை வழிபடுவதன் மூலம் இவர்கள் நற்பலன்களை அடைய முடியும் தட்சினாமூர்த்தியை வழிபடுவது சிறப்பு குருமார்களை வழிபடுவது சிறப்பு அதே போல யோகா மாதிரியான விஷயங்களை இவர்கள் செய்கிறது மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் திருப்பதி ஏழுமலையானுடைய வழிபாடு இவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக அமையும் இது போன்ற விஷயங்களை இவர்கள் கடைபிடித்தால் இந்த பிரவினுடைய கருமாக்களை குறைத்து மிகச்சிறப்பான ஒரு நல்வாழ்வினை அடைய முடியும் வாழ்க வளமுடன் மேலும் தகவலுக்கு எங்க சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி